வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாளொரு மேனியும் பொழுதொரும் வண்ணமாக வளர்ந்து வரும் முருகனடியார்கள் தெய்வீக சேனலில் சிறப்பு பார்வையாக மே மாத சிறப்பு பார்வை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Welcome to all devotional viewers of Muruganadiargal channel. Proudly presented the May month report card for your kind reference. Thank you for supporting me on this regard. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா. இரண்டாயிரத்தி பதினைந்து மே மாதத்தில் சிறப்பாக முப்பது லட்சம் பார்வையாளர்களை தாண்டியுள்ள இந்த சேனல் என்ற பெருமையை அடைகிறது. அதேபோல் இந்த வருடம் திருப்புகழ் முன்னூறு வீடியோவும் கடந்துள்ளது. This is the highlights of Muruganadiyar channel May is thirty lakhs viewers we are crossing and three hundred video of Thiruppugazh was uploaded in this month. Thank you very much. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எப்பொழுதும் போல் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனார் சேனல் மே மாதத்தில் பார்வையாளர்களாக எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதும், விரும்பியராக நூற்றி எழுபத்தி மூன்றும், விரும்பாதவராக பதிமூன்றும், விமர்சனங்கள் அளித்தவர்களாக நூற்றி இருபத்தி ஒன்றும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக இருநூத்தி எழுபத்தி ஐந்தும், சந்தாதாரர்கள் சேர்க்கையில் நூற்றி அறுபத்தி நாலுமாக உள்ளது. இது போன வருடத்தை காட்டிலும் பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு பார்வையாளர்களும் முப்பத்தி ஒம்பது விரும்பியவர்கள் அதிகப்படியாகவும் விரும்பாதவர்கள் குறைந்து ஐந்து பேர், விமர்சனங்கள் அளித்தவர்கள் ஐம்பத்தி நாலு பேர் அதிகரித்துள்ளது. மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் மிகவும் அதிகமாக இருநூத்தி ஒரு பேர் அதிகமாக உள்ளது. சந்தாதாரர்களையும் அதிகமாக ஐம்பத்தோரு பேர் உள்ளது. போன வருடம் வீடியோக்கள் பதிவு செய்தது மொத்தம் இருபத்தி ஒன்பது. அதில் ஆத்திரேய உபாஷித் பனிரெண்டும், நூற்றி எட்டு திவதேசம் பதினொன்றும், ஆச்சாரியர்கள் ஆறுமாக அடங்கியுள்ளது. ஆனால் இந்த வருடம் அதையெல்லாம் தாண்டி அறுபது அதிகமாக திருப்புகழ் எண்பத்தி ஏழும், Other Murugar video ஒன்றும் Report Card ஒன்றுமாக எண்பத்தி ஒன்பது வீடியோக்களை பதிவு செய்து உள்ளேன். வணக்கம். The report card of May viewers is increased by fifteen thousand seven hundred fifty-eight, that is reached eighty thousand nine hundred thirty-nine. Likes is thirty-nine increase, that is total of two thousand fifteen one, one hundred seventy-three. Dislike is decreased, yeah, but thirteen of previous year eighteen. Comments, that is one twenty-one of this year, last year sixty-seven. Shares two seventy-five, that is biggest improvement on this regards. Last year only seventy-four video shares. Subscriber added this year one sixty-four, last year one one three. The videos uploaded last year is totally sixty-nine, that is Acharya Bhashit is twelve, one oh eight Divadesam eleven, Acharya six, that is total twenty-nine. This year report card one and Murugar video one, Tirupugal eighty-seven, eighty-nine, that is totally increase of sixty. Thank you for supporting me on this regard of supporting always is blessing to Lord Shanmuga. Thank you very much. Vetri.